ட்விட்டர்ல நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே ரஞ்சித் மேல கோபமாயி பயங்கரமா திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். சமீபத்துல நடந்த நிகழ்ச்சியில வந்து ரஞ்சித் அவர்கள் பண்ண ஒரு விஷயம்தான் ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த நிகழ்ச்சியில வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மலையாள பட இயக்குனர் வந்து ரஞ்சித் கிட்ட ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காருங்க. என்னன்னா, நீங்க வந்து உங்களோட தலித் அரசியலை ரஜினி அவர்களை வச்சே வந்து சொல்லிட்டீங்களே, ஆனா ரஜினி அவர்களுக்கு உண்மையிலே உங்களோட தலித் அரசியலை பத்தி புரிஞ்சுச்சா புரியலையானே எனக்கு சத்தியமா தெரியல அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நக்கலா ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாரு. சரி, இதை வந்து கேட்டவுடனே ரஞ்சித் வந்து அதற்கு மறுப்பு தெரிவிச்சு ஏதாவது ஒரு பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு நக்கலா வந்து சிரிச்சிட்டாருங்க. அவர் சிரிச்ச உடனே அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய பேரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு தான் ரஜினி ஃபேன்ஸ் வந்து பா ரஞ்சித்தை பயங்கரமா திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் பாவம்னு சொல்லிட்டு உங்க கூட போய் வந்து அவர் படம் நடிச்சாரு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் வந்து இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றியே இல்ல, ரஜினி அவர்களை பத்தி அவர் தான் அந்த மாதிரி கேக்குறாரு அப்படின்னா நீங்க வந்து நியாயமா என்ன சொல்லியிருக்கணும், இல்ல இல்ல ரஜினி அவர்களுக்கு எல்லாமே தெரியும், அவருக்கெல்லாம் வந்து தலித் அரசியல்லாம் வந்து தெரியும் தானே நீங்க அதை வந்து மறுப்பு தெரிவிச்சு பதில் சொல்லியிருக்கணும். நீங்க என்னன்னா நக்கலா வந்து சிரிக்கிறீங்க, இதுல இருந்தே உங்களோட வன்மம் என்னன்னு தெரியுதுன்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் ட்விட்டர்ல வந்து நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல ரஞ்சித் அவர்கள் பண்ணது பெரிய தவறு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ரஞ்சித் என்னமோ ஒரு அஞ்சாறு படம் தான் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா ரஜினி அவர்கள் அப்படியா எத்தனை படம் நடிச்சு எவ்வளவு நாள் வந்து சினிமால அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளத்தை வந்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட மனுஷன் வந்து இவரை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தானே இவரோட இயக்கத்துல வந்து படம் நடிக்கிறாரு. இவரை பத்தி எதுவும் தெரியாதா, இவர் எப்படி வந்து படம் எடுப்பாரு, இவர் என்ன மாதிரி விஷயங்களை வந்து இவரோட படத்துல வைப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் ரஜினி அவர்கள் வந்து இவரோட படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இது பா ரஞ்சித்துக்கே வந்து தெரியும். அப்படிலாம் வந்து இருக்கும்போது இந்த மாதிரி ரஜினி அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி விஷயம் பண்ணா ரஜினி ரசிகர்கள் சும்மா விடுவாங்களா? அதனாலதான் இந்த மாதிரி எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, என்னமோ ரஜினி அவர்களை வச்சு ரெண்டு படத்தை எடுத்து அதை ஹிட் ஆக்குன மாதிரி பெருசா வந்து பேசுறீங்க, ரெண்டு படமே வந்து அவருக்கு கெரியர்ல ஒரு மிகப்பெரிய டிராப்பை தானே வந்து கொடுத்துச்சு. கபாலியும் சரி காலாவும் சரி ரெண்டு படமே அந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பை வந்து கொடுக்கல. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது நீங்க எல்லாம் வந்து பேசலாமா? ஆனா உங்களோட படத்தை நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தர்பாரு பேட்டைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் நல்ல நல்ல படங்களை வந்து நடிச்சாரு. இப்படி எல்லாம் இருக்கும்போது ரஜினி அவர்களை பத்தி நீங்க இந்த மாதிரி பேசுறீங்களே, இது நியாயமான்னு சொல்லி ரஞ்சித் அவர்களை பார்த்து நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. பா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரஜினி அவர்களை சீண்டி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இதனாலதான் ரஜினி ரசிகர்கள் வந்து கோபமாயி பா ரஞ்சித்தை வந்து இந்த மாதிரி திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்துல வந்து பா ரஞ்சித் அவர்கள் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.